virat kohli யோட டெஸ்ட்ல பெஸ்ட் மேட்ச் எதுன்னு நினைக்கிறீங்க?
பெஸ்ட் மேட்ச்னு எனக்கு கரெக்டா சொல்ல தெரியல. பட் ஆனா தலைவன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஏழு டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இது உலகத்திலேயே பிராட்மேன் கூட இந்த மூணு வருஷம் ஒரு மூணு வருஷத்துல செவன் டபுள் செஞ்சுரிலாம் அடிச்சதே கிடையாது.
ம் வேற யாருமே கிடையாது
அந்த அளவுக்கு அந்த அந்த பீக்ல இருந்தாப்ல. என்ன கொரோனாக்கு அப்புறம் தான் தலைவன் லைஃபே திருப்பி போட்டுருச்சு.
ப்ரோ. கொரோனாக்கு அப்புறம் அதாவது அந்த அக்ரஷன் போன உடனே அவருடைய ரன் வர்றதும் குறைஞ்சிருச்சு. அதனால அக்ரஷன், விராட்னா அக்ரஷனுங்க
அதாவது அதான் அதாவது virat kohli அந்த டைம்ல டெஸ்ட்லயும் சரி ஒன் டேலயும் சரி டி டுவெண்ட்டிலையும் மத்த பிளேயர்ஸை விட ஆவரேஜ் நல்லா வச்சிருந்தான்.
நல்லாதான்
அவன் அவன்கிட்ட வராத ஒன்னே ஒரே விஷயம் செஞ்சுரி.
செஞ்சுரி,
மத்த பிளேயர்கிட்டலாம் நீங்க ஏன்டா பிப்டி தான் பிப்டி அடிச்சாவே டே ஃபார்முக்கு வந்துட்டான் போ. virat kohli மட்டும் தான் செஞ்சுரி அடிக்கலடா, தலைவன் என்ன ஃபார்ம்ல இல்லடா, அந்த அந்த ரேஞ்சில் வச்சிருந்தான் அவன், செட் பண்ணி வச்சிருந்தான்.
virat செஞ்சுரி அடிச்சார். ஆஹ் சச்சினுக்கு ஈக்குவலா இல்ல அடுத்த சச்சின்னு சொல்ற அளவுக்கு
virat kohli க்கு மட்டும்தான் ஒரு மூணு வருஷம் செஞ்சுரி அடிக்கலன்னு ஃபார்ம் அவுட்ல ஃபார்ம் அவுட்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ப்ரோ. ஒண்ணும் இல்ல, இந்த வருஷம் ஜனவரி மாசத்துல நம்ம வந்து இதுக்கு போயிட்டு வந்தாங்க இல்லையா, இந்தியன் டீம் வந்து ஆஸ்திரேலியா போயிட்டு வந்தாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிறதுலே டெஸ்ட் விளையாடுறதுக்கு ரொம்ப கஷ்டமான ஆஸ்திரேலியால சச்சினுக்கு அப்புறம் அதிக ஆவரேஜ் வச்சிருந்தது virat ப்ரோ.
ம்
இப்ப இப்ப யார் தெரியுமா ஃபர்ஸ்ட்? சச்சினை விட ஒரு ஆளோட ஆவரேஜ் அதிகமாயிடுச்சு ஆஸ்திரேலியால. யாரா இருக்கும்?
யாரு?
ஜடேஜா.
ஆ super bro,
ஆமா, சச்சினை விட average அதிகம். ஜடேஜாவோட Australia test average fifty six, காடு இது பிப்டி த்ரீ. டெஸ்ட் விளையாடுறதுக்கு எது கஷ்டமான இடம்? சேனா கண்ட்ரிஸ் தான். அதுலயும் இந்த ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் தான்.
correct correct. ஆஸ்திரேலியா இங்கிலாந்து இது ரெண்டுமே. ஆனா இல்ல இன்னொரு கண்ட்ரி இருக்கு, சவுத் ஆப்பிரிக்கா மட்டும் சாதாரண இல்ல. சவுத் ஆப்பிரிக்காலே டெஸ்ட் ரொம்ப கஷ்டம்.
ஆஹ் சவுத் ஆப்பிரிக்கால தான் வந்து virat டோட ஹையஸ்ட் ஸ்கோர் டெஸ்ட்ல.
ஆஸ்திரேலியாவில அடிச்சு இன்னும் வந்து இந்தியா வந்து சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட மட்டும் தான் சீரீஸ் வின் பண்ணல இன்னமும்.
டிரா மட்டும் தான் பண்ணிருக்கோம். அதுவும் virat டோட கேப்டன்சி.
ஆஹ் அதான் சொல்றேன், இன்னமும் ஆஸ்திரேலியாவில அடிச்சாச்சு, இங்கிலாந்து அடிச்சாச்சு, இங்கிலாந்துல போய் சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட மட்டும் தான் முடியல.
ப்ரோ virat டோட ஹையஸ்ட் ஸ்கோர் எங்க தெரியுமா? virat டோட டூ பிப்டி ஃபோர் வந்து சவுத் ஆப்பிரிக்கா கூட.
சரி நீங்க சொல்லுங்க, virat kohli பெஸ்ட் இன்னிங்ஸ் எதுன்னு நினைக்கிறீங்க டெஸ்ட்ல?
பெஸ்ட் இன்னிங்ஸ்ன்றத விட பெஸ்ட் மேட்ச் வந்துட்டு ஆஸ்திரேலியா அடியில இல்ல. ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே செஞ்சுரி இருக்கும். ரெண்டு இன்னிங்ஸ் மேட்ச் தோத்துருப்போம்னு நினைக்கிறேன். ஆனா ரெண்டு இன்னிங்ஸ்லுமே செஞ்சுரி, அதுவும் ஆஸ்திரேலியால போயிட்டு அடிக்கிறதெல்லாம் ரகங்க.
பெரிய விஷயம் ப்ரோ.
சரி ஓகே, virat டோட virat விளையாண்டதுலயே பெஸ்ட் இன்னிங்ஸ் எதுன்னு நினைக்கிறேன்?
ஓவரால் த்ரீ ஃபார்மேட்லயும் சேர்த்தா இந்தியா பாகிஸ்தான் எயிட்டி ஃபோர் நான் அதான் சொல்லுவேன்.
ஓவரால் டெஸ்ட், டி டுவெண்ட்டி, ஓடிஐ எல்லாம்
நிறைய பேர் இல்லைன்னு சொல்றாங்க. நான் ஏன்னா ஒரு லட்சம் பேர் கிட்டத்தட்ட அந்த மேட்ச் வந்து கைவிட்டு போயிடும் அந்த பதட்டத்துல. அது எந்த மேட்ச் வேணா சொல்லுங்க, இந்தியா பாகிஸ்தான் தான் ஒரு வார் மாதிரி தான். அது மேட்சா பார்க்க மாட்டாங்க, வார் மாதிரி தான் பார்ப்பாங்க. அந்த மேட்ச்லாம் இழுத்து பிடிச்சி எடுத்துட்டு போறதெல்லாம், அதுவும் ஹரிஸ் ராப். அந்த நீங்க ஹரிஸ் ராப் பாத்தீங்கன்னா அந்த மேட்சுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் ஒரு பயங்கரமான பவுலர்.
பயங்கரமான பவுலர்.
அந்த ரெண்டு பால் அந்த ரெண்டு சிக்ஸுக்கு அப்புறம் அவன் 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 டோட்டல் கெரியரே மாறி மாறிடுச்சு அவனுக்கு.
ரெண்டு சிக்ஸ், இப்படி ஒரு ஷாட், இதுல ஒரு ஷாட்.
கூட இது செமிஃபைனல் ஒண்ணு, செமிஃபைனல்
ஆஸ்திரேலியா கூட இந்த எயிட்டி த்ரீ. நான் எனக்கு எது தெரியுமா best personal favourite? Two thousand eleven World Cup finals.
thirty five run என்ன இருந்தாலும் மறக்க முடியாது அந்த சுச்சுவேஷன்ல. கரெக்ட் ஒத்துக்கிறேன் ப்ரோ. அப்ப எங்க virat bro
எங்க virat இப்ப நினைச்சாலும் எனக்கு ரொம்ப கண்ணுலாம் அப்படியே கலங்குது அந்த அந்த மொமெண்ட்லாம்.
correct. Sehwag first ball out, second ball out.
Second ball out, Sachin edge ஆகி மலிங்கா பவுலிங்ல
Sachin முப்பதுல எத்தனை பதினெட்டுல அவுட்டுன்னு நினைக்கிறேன் சச்சின். முப்பதுக்கெல்லாம் ரெண்டு விக்கெட் போயிடும் அந்த இடத்துல. ஆனா வந்து கிட்டத்தட்ட ஒரு எவ்வளவு எழுபது எண்பது ரன் பாட்டோம் எவ்வளவு இல்ல இல்ல seven eighty run eighty run partnership.
நைன்டியோ no
ஏன்னா அந்த டைம்ல அது அவ்வளவு பெரிய விஷயம். World cup final prime Sri Lanka ஒத்துக்கிறேன் நான் ஏத்துக்கிறேன்.
டாப் எட்ஜ் ஆகி தான் அவுட் ஆயிருப்பான். அதுவும் பவுலர் தில்சன் அதுவும் செம்ம கேட்ச்
அது ஆ கரெக்ட். அதான் என்ன ப்ரோ, இப்ப ஒயிட் பால்ல மட்டும் எவ்வளவு நாள் இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஒன் டே மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் இருப்பாரா?
ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு virat ரோஹித் ரெண்டு பேருமே அடுத்த வேர்ல்டு கப் டார்கெட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்
அப்படியா? அது அதனாலதான் மத்த ரெண்டு ஃபார்மெட்லயும் ரிட்டையர் வச்சுட்டாங்க.
ப்ரோ. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை, இந்த RCB fans எல்லாரும் அடுத்த rcb மேட்ச்ல டெஸ்ட் இது போட்டு போனா நல்லா இருக்கும். டெஸ்ட் ஜெர்சி போட்டு போனா அட்லீஸ்ட் ஃபேன்ஸ் கிட்ட இருந்து ஒரு ஒரு தலைவி கொடுக்குற ஒரு ஃபேர்வெல். அதே மாதிரி ரோஹித் சர்மா எம்ஐ மேட்ச்லயும் டெஸ்ட் ஜெர்சி போட்டு போனா ஒரு ஃபேர்வெல்.
ஓகே ப்ரோ, எல்லாருக்கும் சொல்றீங்க, டோனிக்கு இந்த மாதிரி நம்ம வேலை தானே.
தலைவர்லாம் கஷ்டங்க கஷ்டங்க, அந்த ஆள் அழுதாருங்க
ஓகே, எங்களுக்கு வந்து RCB fans மேலதான் கோவமே தவிர rcb மேலேயோ பிளேயர்ஸ் மேலேயோ virat மேலேயோ இல்லை bro.
rcb players மேல இல்ல. Okay bro, bye.
Okay, பார்க்கலாம்.